ஏன் அல்லாஹ் சோதிக்கிறான்? அல்லாஹ் விரும்புறவர்களை சோதிப்பான், நேசிக்கிறவங்களை அல்லாஹ் சோதிப்பான். உலகத்திலேயே அல்லாஹ் தாலா சொல்கின்ற அற்புதமான வாசகம் குர்ஆன்ல, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை இந்த ஆலமீனுக்கு ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறோம். யார் அவங்க? ஆலமீன் தான் சிவல்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேற எல்லாம் எதுவெல்லாம் இருக்குதோ எல்லாத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவை பார்த்தாங்களா? ஆ? சொந்த வாப்பாவை பார்த்தாங்களா? ஆ? பார்க்கல. தான் பெத்த பிள்ளைகள்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தவிர எல்லாரையும் கொண்டு அடக்கம் பண்ணாங்க. தாய்க்குள்ளேயுமா பிள்ளை மடியில இருக்குது, கண்ணீர் ஓடுது. இப்ராஹிம் மடியில இருக்கிறார். பிள்ளைகள் மடியில இருக்கிற பொழுது மோந்து மோந்து முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ராஹிமுடைய பிரிவு அல்லாஹ்வுடைய தூதரை அள வைத்தது. அப்ப உண்மையில் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தான். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இரக்கம் கொண்டான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்க உண்மையிலே நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீங்கன்னு சொன்னா நபியே நீங்க அந்த மக்களுக்கு போய் சொல்லுங்க, ஃபத்தபிஊனி, என்ன பின்பற்றுங்க. உலகத்தில் அல்லாஹ் அந்த அந்த ரைட்ஸ், இந்த ஒரு அதிகாரத்தை அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான். உங்களுக்கு என்ன பிரச்சனை வாழ்க்கையில் இருந்தாலும் நீங்க உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கிறீங்க என்று சொன்னா ஃபத்தபிஊனி, என்ன பின்பற்றுங்க. அப்படி நேசி அப்படி நீங்க என்ன பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களோட பாவங்களை மன்னிப்பான். அப்ப அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு சோதனை கொடுத்தான். பிரிவுகள், தன்னுடைய தாயை சிறுபிராயத்திலே பிரிந்தார்கள், பிள்ளைகளை இழந்தார்கள், தான் நேசித்தவர்களை இழந்தார்கள், பள்ளத்தாக்கில கொண்டு அடைக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள்.